மலையாள சினிமாவில் மட்டுமல்ல, தமிழ் சினிமாவிலும் பாலியல் தொல்லை அரங்கேறுவதாக பிக்பாஸ் பிரபலம் பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். மலையாள திரையுலகில் பிரபல முன்னணி நடிகர்களை அலறவிடும் அளவுக்கு தற்பொழுது வெளியாகியிருக்கும் ஹேமா கமிஷன் அறிக்கையில் கூறப்பட்டிருப்பது என்ன? கோலிவுட்டில் எதிரொலிக்க காரணம் என்ன? விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திரையுலகில் நடிகைகள் தொடங்கி தொழில்நுட்ப கலைஞர்கள் வரையிலும் உள்ள பெண்கள் பாலியல் தொல்லைகளுக்கு இரையாவதாக அவ்வப்போது செய்திகள் வெளியாகி வருகிறது. ஒரு சிலர் துணிச்சலுடன் தனக்கு நேர்ந்தது குறித்து வெளிப்படையாக கூறுவதுண்டு. ஆனால் பெரும்பாலானோர் தங்கள் எதிர்காலத்தை கருதியும் சினிமா வாய்ப்பு பறிபோய்விடுமோ என்ற அச்சத்தின் காரணமாகவும் சொல்ல மறுத்து விடுவார்கள். அந்த வகையில் மலையாள திரையுலகில் பாலியல் தொல்லை குறித்தும் ஒரு சில கோரிக்கைகளை முன்வைத்தும் கேரளாவில் புதிதாக இயக்கம் ஒன்று கூடியது. நடிகைகள் ரேவதி, பார்வதி, ரம்யா நம்பீசன், ரீமா கல்லிங்கல் ஆகியோர் பெண்கள் நல அமைப்பு என்ற ஒன்றை உருவாக்கினர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுகளில் இந்த அமைப்பு சார்பில் சில கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. அதாவது படப்பிடிப்பு தளத்தில் பெண்களுக்கு தேவையான வசதிகள் தருமாறும் பாதுகாப்பிற்கு உறுதி செய்யுமாறும் கேரள அரசை வலியுறுத்தினார். இது தொடர்பாக கேரள மாநில உயர்நீதிமன்ற நீதிபதி ஹேமா தலைமையில் கமிஷன் ஒன்றையும் அம்மாநில அரசு நியமித்தது. நீதிபதி ஹேமா தலைமையிலான இந்த கமிஷன் அதிரடியாக ஆய்வுகள் நடத்தி இறுதி அறிக்கையை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் போதே சமர்ப்பிக்க முயன்றனர். ஆனால் கேரள மாநில திரையுலகை சேர்ந்த முன்னணி நடிகர்கள், பிரபலங்கள் போன்றோரின் எதிர்ப்புகளால் அறிக்கை சமர்ப்பிக்க காலதாமதமானது. இந்த நிலையில் நான்கு ஆண்டுகள் கழித்து தற்போது நீதிபதி ஹேமா தலைமையிலான கமிஷன் இருநூற்று முப்பத்து மூன்று பக்கங்களை கொண்ட ஓர் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ள தகவல்கள் தென்னிந்திய திரையுலகையே அதிர வைத்துள்ளன. மலையாள சினிமாவில் உள்ள முன்னணி நடிகர்கள், இயக்குநர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் உள்ளிட்ட பதினைந்து பேரிடம்தான் மொத்த மல்லுவுட்டும் சிக்கியிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சினிமாவில் அறிமுகமாகி முன்னேற துடிக்கும் நடிகைகள் திறமைசாலிகளாகவே இருந்தாலும் அவர்கள் படுக்கைக்கு சென்றால்தான் சினிமா வாய்ப்புகளை வருவதாக கூறப்படுகின்றது. இதற்கு மறுத்தால் முன்னணி நடிகர்களின் படங்களில் நடிக்க வாய்ப்பே கிடைக்காது என்றும் படப்பிடிப்பு தளங்களில் அவமானப்படுத்தப்பட வாய்ப்புள்ளதாகவும் அறிக்கை கூறுகிறது. இதற்கு திரையுலக பிரபலங்கள் காஸ்டிங் கவுச் என பெயரை சூட்டியிருக்கின்றனர். ஒரு நடிகையை ஒப்பந்தம் செய்யும் போதே அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு சம்மதமா என கேட்கப்படுகிறது. தயாரிப்பாளர்கள் தொடங்கி இயக்குநர்கள், நடிகர்கள் போன்றோருடன் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டும். இதற்கு மறுத்தால் பெரும் புள்ளிகள் மற்றும் கிரிமினல்களை வைத்து மிரட்டுவது, படப்பிடிப்பு தளத்தில் வைத்து நடிக்க தெரியவில்லை என பலரது முன்னிலையிலும் அவமானப்படுத்துவது போன்றவை தொடர்கிறது.
மேலும் நடிகைகள் ஹோட்டல்களில் தங்கியிருக்கும் போது அதிரடியாக கதவை திறந்து உள்ளே நுழையும் பெரும்புள்ளிகள் வேட்டையாடுவதில் தீவிரம் காட்டுவதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இது தவிர படப்பிடிப்பு தளங்களில் நடிகைகள், பெண் கலைஞர்கள் உடை மாற்றுவதற்கு கூட தனி இடம் கிடையாது என்றும் உடல் உபாதைகளை கழிக்க முடியாமல் தவித்து வரும் அவல நிலையும் ஏற்படுகிறது. இதையெல்லாம் கோரிக்கையாக வைத்த நிலையில் தற்போது ஹேமா கமிஷன் அறிக்கையில் மலையாள பிரபலங்களின் மற்றொரு கோரமுகத்தை எடுத்துரைத்திருந்தார். இந்த அறிக்கை தற்போது தென்னிந்திய திரையுலகில் அதிர்வலைகளை கிளப்பிய நிலையில் தமிழ் சினிமாவிலும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருப்பதாக பிக்பாஸ் நடிகை ஒருவர் பகீர் கிளப்பியுள்ளார். பிக்பாஸ் நான்காவது சீசனில் பங்கேற்ற நடிகை சனம் ஷெட்டி கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் தொல்லை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதை கண்டித்து சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக காவல் ஆணையர் அலுவலகத்தில் அனுமதி கோரியுள்ளார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் நாட்டில் பாலியல் சீண்டல் தலைவிரித்தாடுவதாக கூறினார்.
Please support us and help us spread this awareness. So நம்ம பெர்மிஷன் கேட்டு இன்னைக்கு வந்திருக்கோம், நம்ம அப்ளிகேஷன் கொடுத்துருக்கோம். But
கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆச்சு. நாங்க இங்க அங்கன்னு சொல்லிட்டு எங்களை அலக்கழிக்கப்படுறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் பர்மிஷன் எங்களுக்கு இன்னும் சொல்லலை. evening கால் பண்ணி சொல்றோன்னு இருக்காங்க. I hope கண்டிப்பா அவங்க வந்து பர்மிஷன் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறோம்.
we request the police authorities to support us. ஏன்னா இது வந்து டாக்டர்ஸுக்கு மட்டும் நடந்த ஒரு இன்சிடென்ட் கிடையாது, இல்லை ஸ்கூல்ல மட்டும் நடக்கிற இன்சிடென்ட் கிடையாது. ஒவ்வொரு நாளும் நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணுற ஒரு இஷ்யூ. கண்டிப்பாக போலீஸோட சப்போர்ட் இல்லாமல் நம்மளால் இந்த ப்ரொடெஸ்ட் பண்ண முடியாது. So we are expecting to hear from them today. So அதோட இது அப்டேட்டு கூட நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்.
அப்போது அவரிடம் ஹேமா கமிஷன் அறிக்கை குறித்து கேட்டபோது திடீரென கொந்தளித்த சனம் ஷெட்டி மலையாள சினிமாவில் மட்டுமல்ல தமிழ் சினிமாவிலும் அட்ஜஸ்ட்மெண்ட் உள்ளதென்று கூறி அதிர வைத்தார்.
அவுட் பண்ணணும். இது வந்து ஆண் பெண் என்ற இது கிடையாது, ப்ரொஃபஷன்ற பேரியர்ஸ் கிடையாது.
பெண்ணின் கிடையாது,
இன்ஃபேக்ட் இந்தியாவில் மட்டும்தான் இந்த விஷயம் நடக்குதானா வேர்ல்டு வைடு இஷ்யூ இது. ஸோ அதான் நோ கண்ட்ரி ஃபார் விமன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு இருக்கிற ரியாலிட்டி அது.
கொடூரமான முறையில.
தனக்கு வாய்ப்பு தருவதாக கூறிய ஒருவர் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அழைத்ததாகவும் அதற்கு தான் கடுமையான வார்த்தைகளால் திட்டியதாகவும் கூறினார்.
இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது. என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லயே நான் சொல்லியிருக்கேன். ரெண்டு நாள் முன்னாடி நான் போட்ட வீடியோலயே நான் சொல்லியிருக்கேன். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்பாங்களே, அன்னைக்கே சொல்லியிருக்கலாம், அப்போவே சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அங்கேயே அப்போவே சொல்லியிருக்கேன், செருப்பாலேயே அடிப்பேன் நாயே அப்படின்னு நான் சொல்லிட்டு நான் போனை வச்சிருக்கேன். நான் வந்து அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி இந்த அன்எத்திக்கல் விஷயங்கள் நீங்க வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் இந்த ப்ராஜெக்ட் கிடைக்கும்னா நான் அங்கேயே ஆஃப் பண்ணியிருக்கேன்.
ஹேமா கமிஷன் அறிக்கையால் மலையாள திரையுலகம் மிரண்டு போயிருக்கும் அதே வேளையில் சனம் ஷெட்டி கூறியிருப்பது தமிழ் சினிமாவிலும் பூகம்பத்தை கிளப்பி உள்ளது.